வணக்கம், Girija Thirumurugan பேசுறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு சித்திரை மாத பிறப்புங்க, தமிழ் வருட பிறப்பு. விஸ்வாவசு 60 ஆண்டுகளில் 39ஆம் ஆண்டான விஸ்வாவசு தமிழ் வருட பிறப்பு இன்று துவக்கம். அனைவரும் எல்லா நலமும் வளமும் பெற வாழ்த்துகிறேன். 60 தமிழ் ஆண்டுகள் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்களா? பிரபவ, விபவ, சுக்கில, பிரமோதோத, பிரசோத்புத்தி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வெகுதானிய, பிரமாதி, விக்ரம, விஷு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விய, சர்வசித்து, சர்வதாரி, விரோதி, விக்ருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துன்மு, ஹேவிளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிலவ, சுபகிருது, சோபகிருது, குரோதி, விஸ்வாவசு, பிராபவ, பிலவங்க, கீலக, சௌமிய, சாதாரண, விரோதிகிருது, பரிதாபி, பிரமோதீச, ஆனந்த, ராட்சச, நல, பிங்கள, காலயுக்தி, சித்தாத்ரி, ரௌத்ரி, துன்மதி, துந்துபி, ருத்ரோத்காரி, ரக்தாஷி, குரோதன, அஷய. இவையே தமிழ் வருடங்கள் 60. தமிழ் புத்தாண்டன்று தமிழ் வருடங்கள் 60ஐயும் தெரிந்து கொள்வோம். நன்றி.